அன்பார்ந்த நேய நெஞ்சங்களுக்கு அழகான வணக்கங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி ஆர்ஜே நளினி. நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது குறளும் கதையும். இன்றைய குறள் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இதன் பொருள், உண்பவர்க்கு தக்க உணவுப் பொருட்களை விளைவித்து தருவதோடு பருகுவோருக்கு தானும் ஓர் உணவாக இருப்பது மழை என்பதே இதன் பொருள். இந்த குறளுக்கேற்ற குட்டி கதை ஒன்று உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போறேங்க. ஆறுமுகத்திற்கு எழுபது வயது நிரம்பியிருக்கும். தனது மகன் சண்முகம் விவசாய நிலத்தை விற்பதற்காக கையெழுத்திட்டு கேட்டான். ஆறுமுகத்திற்கு அதை விற்க மனதில்லை. சண்முகமோ, அப்பா, இந்த இடத்தை ரியல் எஸ்டேட் முகவர்களிடம் விற்றால் நிறைய விலைக்கு போகும். அதை வைத்து நான் வியாபாரம் செய்து பிழைத்துக் கொள்வேன். தயவு செய்து கையொப்பம் இடுங்கள் என்று கூறினான். சண்முகம் சொல்வதும் சரியென ஆறுமுகத்திற்கு பட்டது. முன்காலத்தில் பருவமழை தவறாது பெய்து அந்த மழையால் விவசாயம் செழிப்பாக இருந்தது. அது மட்டுமில்லாமல் மழை நீரை குட்டை குளம் என சேகரித்து அதை பருகுவதற்காகவும் உகந்ததாக இருந்தது. ஆனால் இப்போது நிலைமை மாறிவிட்டது. முன்காலத்தில் தனக்கு உணவுப் பொருள் விளைய காரணமாக இருந்து தனக்கும் உணவாக இருந்த மழை இப்பொழுது கால மாற்றத்தினாலும் மரங்களை வெட்டி அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுவதினாலும் விவசாய நிலங்களை அழித்து தொழிற்சாலைகள் அமைப்பதனாலும் தன் மகனுக்கு உதவாமல் போனதை நினைத்து கண்ணில் நீர் வழிய கையொப்பமிடுகிறார் தந்தை. வெளியே மழை பெய்யும் சத்தம் கேட்கிறது. மழையும் கையொப்பமிட சம்மதம் தெரிவித்தது போல. இது போன்ற குறளும் குட்டி கதையையும் தெரிந்து கொள்ள அம்மு வானொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நான் உங்கள் அன்பின் தோழி ஆர்ஜே நளினி. நன்றி.